கடன் பிரச்சனை, கழிவறை சுத்தம் செஞ்சதுலேருந்து டாக்சி டிரைவர் வரைக்குமே அப்பாஸ் குறித்த ஒரு சில தெரியாத தகவல்களை தான் வந்துட்டு நாம் பார்க்க போகிறோம். நடிகர் அப்பாஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுகளில் சினிமாவுக்குள்ள வந்து ரெண்டாயிரங்களோட ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஹீரோவாக வலம் வந்துக்கிட்டு இருந்தார். அஜித் நடித்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், கமலஹாசனோட பம்மல் கே சம்பந்தம் அண்ட் ரஜினியோட படையப்பா இந்த மாதிரி முன்னணி ஹீரோக்கள் படங்கள்லையும் நடித்திருக்கிறாரு. முக்கியமாக பெண் ரசிகைகளை அதிகமாக கொண்டிருந்த அப்பாஸ் சினிமாவில் பெரிய ரவுண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் திடீர்னு பட வாய்ப்புகள் குறைஞ்சி போக ஆள் காணாமல் போயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் சினிமாவில் நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. மேற்கு வங்கத்தை பூர்வீகமாக கொண்டவர் தான் அப்பாஸ். மிர்சா அப்பாஸ் அலி அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட அப்பாஸ் நடிகர் ஃபெரோஸ் கானுக்கு ஒரு வகையில் சொந்தக்காரரும் கூட. சினிமாவோட ரத்தம் அப்பாஸ்குள்ளே ஓடியதாலேயோ என்னவோ தெரியல, அவருக்கு மாடலிங் மேலே ஆசை வந்திருக்குது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஃபேஸ் ஆஃப் பெங்களூர் அப்படிங்கிற டைட்டிலை தட்டிட்டு போயிருக்கிறாரு அப்பாஸ். அதை தொடர்ந்து அவருக்கு நடிப்பு மேலே ஆர்வம் ஏற்பட சினிமா வாய்ப்பு அவரை தேடி வந்திருக்குது. முதன் முதலாக தமிழில் காதல் தேசம் அப்படிங்கிற படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியான இந்த காதல் தேசம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா மெகா ஹிட்டாச்சு. ஒரு பெண்ணை ரெண்டு இளைஞர்கள் காதலிக்கிறது போன்ற ஒரு ஒன்லைனை வச்சே கதிர் அந்த படத்தை இயக்கியிருந்தார். அதில் அப்பாஸோட அழகும் நடிப்பும் யார்டா இவர் அப்படிங்கிற மாதிரியா எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சுது. முக்கியமாக ஏஆர் ரஹ்மானோட இசையில் உருவான என்னை காணவில்லையோ நேற்றோடு இந்த பாடல்லையும் பார்த்தீங்கன்னா அண்ட் முஸ்தபா முஸ்தபா இந்த பாடல்லையும் வினித்தை விடவுமே அப்பாஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருப்பார். அண்ட் முதல் படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு அப்புறமா அப்பாஸுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சுது. விஐபி, பூச்சுடவா, இனியெல்லாம் சுகமே, ஜாலி, ஆசை தம்பி, பூவேலி இந்த மாதிரியாக பல திரைப்படங்களில் நடித்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த பெரிய வெற்றி எதுவுமே அவருக்கு கிடைக்கல. இருந்தாலும் அப்பாஸோட அழகும் நடிப்பும் தொடர்ந்து கவனம் ஈர்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் ரஜினிகாந்தோட படையப்பா படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதில் தன்னோட நடிப்பை சிறந்த முறையில் வெளிப்படுத்தினார். அந்த படத்தில் அப்பாஸோட வேடமும் கவனம் ஈர்த்ததன் காரணமாக தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ஐஸ்வர்யா ராயை காதலித்து சூழ்நிலை காரணமாக அந்த காதலை பிரியிற கதாபாத்திரத்தை ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா கமலோட பம்மல் கே சம்பந்தம் படத்துலையுமே சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். முக்கியமாக மின்னலை படத்தில் தன்னுடைய மாஸ் நடிப்பை வெளிப்படுத்தி அசால்ட்டாக அப்ளாஸாக அள்ளியிருந்தார். இப்படி முன்னணி ஹீரோக்களினுடைய படங்களில் முக்கியமான ரோல்களை ஏற்றுட்டு வந்த அப்பாஸ் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரியாக பல மொழிகள்லையுமே நடித்தார். மேலும் பெண் ரசிகைகளை அதிகமாக கொண்டிருந்தார். ஆனால் யார் கண் பட்டுச்சோ தெரியல, அவருக்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சுது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பச்சைக்கள்ளம் அப்படிங்கிற படத்தில் நடித்தார். இந்த நிலையில தான் அப்பாஸ் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.
அந்த பேட்டியில் பேசின அவர், சினிமாவில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும்போது சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, அதனால் வாய்ப்புகளும் குறைஞ்சிது. அப்போது குடும்பத்துக்கு உதவுறதுக்காக பைக் மெக்கானிக் வேலை செஞ்சேன், கழிவறை சுத்தம் செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்தில் டாக்ஸி டிரைவராகவும் பணியாற்றின. இந்த மாதிரியான ஒரு சில ஷாக்கிங்கான விஷயங்களை பார்த்தீங்கன்னா அப்பாஸ் வந்துட்டு அந்த இன்டர்வியூவில் ரசிகர்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இப்போ இந்த இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் ட்ரெண்ட் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்.